என்ன சோஃபினா என்ன? ஃபோன் வேற எது இல்லை, அப்புறம் எதுக்கு கூப்பிடுற? யோ, நானே லைவ் போகிறது எப்பயாச்சும் ஒரு டைம், டைமும் கிடைக்க மாட்டேங்குது. இப்படி வந்து கலாய்ச்சிருந்தா என்னையா பண்ணுறது நான்? சரி, டைம். பழனிசாமி என்ன கேட்டாலும் நீங்கள் பண்ண மாட்டீங்களா? வருவீங்க, லைக் போடுவீங்க, போயிட்டே இருப்பீங்க. இன்னைக்காச்சும் சொல்லுங்க, நீங்கள் எந்த ஊர், என்ன ஒர்க் பண்ணுறீங்க? லைவ் ஜாலியாக பேசு. ஜாலியாக தானே பேசுகிறேன், வேற என்ன எப்படி பேசணும்? ஓகே ஓகே, ஒரு மெம்பர்ஸ் தான் இருக்கீங்க. யாருக்காச்சும் டிவி வால்யூம் கேட்குதா? கேட்டால் சொல்லுங்க, மியூட் பண்ணிடுறேன் ஃபுல்லாமே. இல்லை லைட்டாக எனக்கு கேட்குற மாதிரி வச்சுருக்கேன். எங்கே ஓடி போயிட்டீங்க எல்லாருமே? காணோமே. தங்கமங்கல் தானே அது. ஹாய், யாராச்சும் இருக்கீங்களா? நீங்கள் மெசேஜ் போடுறீங்களா? எனக்கு தெரியல. நீங்கள் வர்ற மெசேஜ் நான் படிச்சுட்டு தான் இருக்கேன். ஓகேவா? அப்பா, அந்த மொபைலை டச். நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்களா நான் தெரியல, ஆனால் எனக்கு வர்ற மெசேஜ் நான் படிச்சுட்டு தான் இருக்கேன். ஓகேவா? எங்கே ஓடிட்டீங்க எல்லாருமே? வந்தால் ஒரு நாலஞ்சு பேராக வரீங்க, அதுக்கப்புறம் ஓடி போயிடுறீங்க.
நீங்கள் வர்ற வரலும் நான் டிவி பார்க்குறேன், ஓகேவா? த்ரீ தேர்ட்டி ஆயிடுச்சு டைம். மணி மூன்றையா? இவ்வளோ சீக்கிரமாவா? ம், இன்னைக்கு ஒரு மெசேஜ் தானா பழனிசாமி சார்? வேற என்ன பண்ணுறது?